திருச்சிற்றம்பலம். சங்க நூல்கள் சிவபெருமானை முழுமுதல் கடவுளாக போற்றியிருக்கின்றன. அதியமான் நெல்லிக்கனியை ஔவையாரிடம் கொடுத்ததும் சாவாமை வழங்கக்கூடிய அந்த கனியை தந்ததற்காக அவனை ஔவையார் போற்றுகின்றார். மணிமிடற்று ஒருவன்போல நீ வாழி என்று சொல்கின்றார். நஞ்சுண்ட அழகிய கண்டத்தை உடைய ஒப்பற்ற சிவபெருமான் போல வாழ வேண்டும் என்பது இதன் பொருள். இதில் வரும் ஒருவன் அதாவது ஒப்பற்றவன் என பொருள் தரும் இந்த சொல்லை சங்க நூல்கள் சிவபெருமானுக்கே வழங்கியிருக்கின்றன. மழுவான் நெடியோன் தலைவனாக என வரும் சங்க நூல் அடிகள் சிவபெருமானை தலைவன் என குறிப்பிடுகின்றன. பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை ஆகிய நூற்களை நடுநின்று ஆராய்ந்தால் சிவபெருமானுக்கு அவை முதல் சிறப்பும் திருமாலுக்கு இரண்டாம் சிறப்பும் வழங்கியிருக்கின்றன என்பது புலனாகும். சிலப்பதிகாரத்தில் சேரன் செங்குட்டுவன் வடநாட்டின் மீது படையெடுத்த நிகழ்ச்சி பேசப்பட்டுள்ளது. சிவபெருமானின் திருக்கோவிலில் இருந்து வரப்பெற்ற பிரசாதத்தை தலையில் அணிந்து கொண்டு யானை மீது ஏறிய சேரன் செங்குட்டுவன் போருக்கு புறப்படுகின்றான். அப்பொழுது திருமால் கோவிலில் இருந்து அர்ச்சகர்கள் பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றனர். சிரசில் சிவபெருமான் பிரசாதம் இருந்ததால் திருமால் கோயில் பிரசாதத்தை வாங்கி தோளில் அணிந்து கொள்கின்றான். தெண்ணீர் கரந்த செஞ்சடைக் கடவுள் வண்ண சேவடி மணிமுடி வைத்தலின் ஆங்கது வாங்கி அணிமணி புயத்துத் தாங்கினனாகி என்று சிலப்பதிகாரம் இதனை பேசுகின்றது. திருச்சிற்றம்பலம்.